பி குருஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் புவிசார் அரசியல் விமர்சகரும் பி குருஸ் நிறுவன தலைவருமான திரு SREE IYER அவர்கள். ஜி வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். சொல்லுங்க கார்த்திக்.
எங்க ஊர்ல மும்மொழி கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு பழைய அரசியல் போயிட்டு இருக்கப்ப உங்க ஊர்ல அங்க யூஎஸ்ல படு பெரிய ஒரு ஜியோ பாலிடிக்ஸே நடந்துகிட்டு இருக்கு. என்னன்னா, trump அவர்கள் அந்த பீஸ் டாக்ஸ்க்கு யுக்ரைனோட அதிபர் திரு zelenskyயை கூப்பிட்டு வந்து பேசியிருக்காரு. செய்தியாளர்கள் சந்திப்பும் நடந்திருக்கு. என்ன நடந்தது? zelensky அவர்கள் என்ன சொல்றாரு? trump அவர்கள் என்ன சொல்றாரு?
கார்த்திக், இந்த கதை கொஞ்சம் பின்னால போகணுங்க. என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேர் வந்து அந்த ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் பார்த்துட்டு அவங்க உடனே சொல்றாங்க, வைஸ் பிரசிடென்ட் அதாவது ஜேடி வேன்ஸ் அவர்கள் அப்படி பேசியிருக்க கூடாது, அப்படி இப்படின்னு. இல்லை, என்னன்னா எப்பவுமே முழு கதையை தெரிஞ்சுட்டு தான் அப்புறம் நம்ம பேசணும். இது மாதிரி அரைகுறையா தெரிஞ்சுட்டு பேசினா அது வந்து தப்பா போய் முடியும். எங்க நடந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, செப்டம்பர் போன வருஷம் செப்டம்பர் 2024 அப்போ வந்து zelensky வந்து சந்திச்சார், வந்து trump ஐ சந்திச்சார். trump அப்போ வந்து இன்னும் ஜெயிக்கல, நவம்பர்ல தான் ஜெயிச்சார் எலெக்ஷன். ஆனா எல்லாரும் என்ன எதிர்பார்த்தாங்கன்னா trump ஜெயிப்பார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. நான் கூட சொன்னேன், ஞாபகம் இருக்கா? எல்லாம் நன்றாக முடிந்தால், நன்றாக சென்றால் trump ஜெயிப்பார் அப்படிதான் நான் அந்த குவாலிஃபயரோட சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு எப்பவுமே கொஞ்சம் டவுட், 2020ல ஒரு தோராகா பண்ணிட்டாங்க இவங்க டெமோக்ராட்ஸ், அதனால கொஞ்சம் டவுட் எனக்கு.
ஆமாம்,
ஸோ அது வந்து செப்டம்பர்லயே வந்து zelensky சொல்றாரு, இது மாதிரி ஒரு ஒரு வாய்மொழி ஒப்பந்தம் மாதிரி போட்டுட்டு இருக்காங்க. நாங்க வந்து எங்களுடைய மினரல்ஸை தரோம். ஏன்னா ஏற்கனவே 350 பில்லியன் செலவழிச்சிருக்காங்க இப்ப யூஎஸ். எங்களுடைய வரி பணத்தை எடுத்து யுக்ரைன் போர் தொடுக்கிறதுக்காக கொடுத்திருக்கிற பணம் 350 பில்லியன் இதை எடுத்திருக்காங்க. சோ இப்ப என்ன நடக்கிறது அடுத்தது அப்படின்னா, சோ அவர் என்ன பண்றாரு, செப்டம்பர்ல வந்து வாக்குமொழி கொடுத்திருக்காரு.
அந்த 350 பில்லியனும் பைடன் அரசாங்கம் இருந்தப்ப கொடுத்தது.
பைடன் அரசாங்கம் வந்து இப்ப கொடுத்தது அது. அப்ப இப்ப என்ன ஆச்சுன்னா, அப்ப செப்டம்பர்ல வந்து ஒரு வாய்மொழி சொல்லிருக்காரு, இது மாதிரி நான் வந்து இந்த மினரல் டீல் ஒண்ணு நான் போடுறேன் உங்களோட அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அப்புறம் என்னாச்சு, நவம்பர்ல trump ஜெயிச்சிட்டாரு. ஆனா trump வந்து பதவி ஏற்றது என்னமோ ஜனவரியில் தான். அது எப்பவுமே எங்க ஊர்ல அப்படிதான், எலெக்ஷன் நவம்பர்ல நடக்கும், பதவி ஏற்பு 3 மாசத்துக்கு அப்புறம் நடக்கும். இந்த 3 மாசத்துல பேய் வேலை பண்ணிட்டாங்க இந்த தடவை பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன். என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணி வச்சுட்டாங்க. இதுல நடுவுல என்ன ஆயிருக்குன்னா, டிசம்பர்ல இங்கிலாந்தினுடைய பிரதமர் அதாவது கியர் ஸ்டாமர் அவரும் zelenskyயும் ஒரு ஒப்பந்தம் போட்டுட்டாங்க. 100 வருஷத்துக்கு ஒப்பந்தம், 100 வருஷத்துக்கு ஒப்பந்தம். இந்த 100 வருட ஒப்பந்தத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, யூகே வந்து யுக்ரைனுடைய எல்லா துறைமுகங்கள், ஏர்போர்ட்ஸ், சீபோர்ட், எந்தெந்த துறைமுகம் இருக்கோ எல்லாத்தையும் அவங்க தான் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. யுக்ரைனுக்குள்ளேந்து போகிற ஆயில், கேஸ் பைப் லைன்லாம் இருக்கு, அதெல்லாமும் இவங்க தான் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட எல்லாத்தையும் இவங்க தான் கண்ட்ரோல் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒப்பந்தம் போட்டுட்டாங்க யூகேவும் யுக்ரைனும்.
என்ன குத்தகை விட்ட மாதிரி இருக்கா? அந்த நாடையே வந்து ஒரு லீஸ்க்கு விட்ட மாதிரி இருக்கே அந்த ஒப்பந்தம்.
சோ இந்த விஷயம் வந்து இவங்களுக்கு தெரிய வந்திருக்கு, யூஎஸ்க்கு தெரிய வந்திருக்கு. எப்போ trump வந்து 20ஆம் தேதி வந்தார், பதவி ஏற்றார் ஜனவரி 20ஆம் தேதி. இவர் ஏற்றோன்னா என்னடா இது நம்ம கிட்ட செப்டம்பர்ல வாக்குமொழி சொல்லிட்டு இந்த போய் அந்த மாதிரி பண்றானே அப்படின்னு ஒரு கொஞ்சம் கோவம் ஏற்கனவே. சோ என்ன பண்ணாங்க அப்படின்னா, சரி இவர்கிட்ட எப்படியாவது இந்த அந்த 100 யூகேக்கும் யுக்ரைனுக்கும் இருக்கிற ஒப்பந்தத்தை பார்த்துட்டு அதை சுத்தி மினரல்ஸ்க்கு மட்டும் இவங்க வாங்குற மாதிரி ஏதோ வந்து யூஎஸ் ட்ரை பண்ணிருக்காங்க. இது வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த ஒப்பந்தம் ரெடியா இருந்தது. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா சவுதி அரேபியால இந்த போரை நிறுத்துறதுக்காக யூஎஸும் ரஷ்யாவும் கருத்து பரிமாற்றங்கள் செஞ்சன. அங்க வந்து யுக்ரைனே இல்ல. எங்க வீட்டுல சண்டை நடக்குது, என்ன கூப்பிடவே மாட்டேங்கிறாங்க. அதை வச்சு தையா தக்கான்னு குச்சிட்டு இருந்தாரு zelensky. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப யூரோப்ல சில நாடுகள் இருக்கு, இங்கிலாந்து, பிரான்ஸ், ஜெர்மனி, அப்புறம் இன்னும் 4-5 உபரி நாடுகள். இந்த நாடுகள்லாம் வந்து எப்படியாவது யுக்ரைனை யூஎஸ் நேட்டோங்கிற ஒரு குரூப்பிங் இருக்கு. நேட்டோங்கிறது எப்படின்னா அது யூஎஸ்னுடைய பார்ட்னர் மாதிரி. நேட்டோல எந்த தேசத்தை நீங்க தொட்டீங்கனாலும் யூஎஸ் வந்து அவங்களுக்கு உதவிக்கு வரும் அப்படிங்கிற ஒரு இது அக்ரிமெண்ட். ஸோ அது எப்படியாவது யுக்ரைனை நேட்டோக்குள்ள இழுத்துட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு பிடியா இருக்காங்க. அதாவது என்னன்னா, சம்மரி என்னன்னா, யூரோப்ல இருக்கிற சில நாடுகள் இன்னமும் போர் தொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையோட செயல்படுறாங்க.
அப்ப யூரோப்பியன் யூனியன் வந்து பேக்கப் பண்றாங்களோ உக்ரைனோட போருக்கு?
சோ இப்ப என்ன,
யூரோப்பியன் யூனியன் ஃபுல்லாவே
திருப்பி கேளுங்க, திருப்பி கேளுங்க.
இல்ல, யூரோப் யூனியன் வந்து பேக் பண்றாங்களா zelensky பின்னாடி, உக்ரைனுக்கு பின்னாடி அந்த போர் தொடுக்கிறதுக்கு?
ஆமா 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 ஆமா. ஏன் பேக்கப் பண்றாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து இப்போ போர் போயிட்டே இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து அவங்களும் நிறைய ராணுவ உதவி பண்றாங்க யுக்ரைனுக்கு. இதெல்லாம் வந்து அவங்களுடைய இண்டஸ்ட்ரி ஓடும், மிலிட்ரி இண்டஸ்ட்ரி காம்ப்ளெக்ஸ் பிரான்ஸ்ல இருக்கு, ஜெர்மனில இருக்கு, யூகேல இருக்கு. இது இந்த 3 பேர் தான் பெருசா அதுல இருந்து ஹெல்ப். ஸோ இந்த விஷயம் தெரிஞ்சதுனால என்ன பண்ணாங்க, யூஎஸ் வேணும்னே யுக்ரைனையும் யூரோப்பையும் சேர்த்துக்கல அந்த பேச்சுவார்த்தையில. அது அவங்களுக்கு ஒரே கோவம், பயங்கர கோவம் அவங்களுக்கு. எப்படி நம்ம வீட்டுல போர் நடக்குது, நம்மளை கூப்பிடாம பண்றாங்க. அதற்கான காரணம் இதுதான். இது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம் என்னன்னா, trump பதவியேற்ற உடனே தன்னுடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர், அவர் பேர் ஸ்காட் பெசன்ட், அவரை வந்து யுக்ரைனுக்கு இந்த டீலோட அமிச்சாரு. நீங்க வந்து ஏன்னா அப்ப வரலும் இந்த சவுதி அரேபியானுடைய மீட்டிங் நடந்தது இல்ல, அதுல வந்து யுஎஸும் ரஷ்யாவும் ஓரளவுக்கு ஒத்துண்டாங்க என்ன பண்ணணும் அப்படின்னு. அதாவது இப்போ இந்த சீஸ்ஃபயர்னுடைய டாக்குமெண்ட் யுஎஸ் ரெடியா வச்சிருக்காங்க. அந்த டாக்குமெண்ட்டை கம்ப்ளீட்டா ரஷ்யா ஒத்துக்கிட்டாங்க. இப்போ அது ஸோ இப்போ அடுத்ததா என்ன பண்ணணும், யுக்ரைனு கிட்ட போய் இது பாரு, இதை ஒத்துக்க, இதுக்கு இதன்படி நாங்க இதெல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு யுஎஸ் சொல்லணும். அதுல வந்து அதுல ஒரு பகுதி வந்து இந்த மினரல்ஸ் அக்ரிமெண்ட். இந்த மினரல்ஸ் அக்ரிமெண்ட்டை சைன் பண்ண வைக்கிறதுக்காக அமெரிக்காவினுடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர், அதாவது ஸ்காட் பெசன்ட் அப்படிங்கிறவரை முதல்ல அமிச்சாரு trump. எங்க அமிச்சாரு? யுக்ரைனுக்கு அமிச்சாரு. அவர் போய் ஒரு வாரம் ஆறுது, ஒரு வாரம் 10 நாள் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து zelensky வந்து இல்ல நான் போட மாட்டேன், சைன் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒரு மாதிரி ஒரு அவச்சொல்களை உபயோகித்து அவரை வந்து திருப்பி அனுப்பிச்சிட்டாரு. ஸோ அது முதல் முறை நான் பண்றேன், அதாவது கிளம்புறதுக்கு முன்னால நான் பண்றேன் சைன் பண்றேன்னு ஒத்துக்கிட்டு அங்க போன அப்புறம் இது மாதிரி திட்டிருக்காரு. ரெண்டாவது என்ன ஆச்சுன்னா, போன வாரம் நீங்க பாத்தீங்கன்னா மியூனிக்ல வந்து ஒரு செக்யூரிட்டி கான்ஃபரன்ஸ் நடந்தது. அந்த மியூனிக் செக்யூரிட்டி கான்ஃபரன்ஸ்ல வைஸ் பிரசிடென்ட் ஜேடி வான்ஸ் வந்து அங்க ஒரு ஸ்பீச் கொடுத்திருந்தாரு. அந்த ஸ்பீச்லயும் வந்து இது மாதிரி நீங்க பண்றது தப்பு அப்படிங்கறத சொல்லிருக்காரு. அப்பவும் கூட ஜெலன்ஸ்கிக்கு அந்த மியூனிக் செக்யூரிட்டி கான்ஃபரன்ஸ்ல அழைப்பு இல்லை. இருந்தாலும் அழைப்பு இல்லாம அழையா விருந்தாளியா வந்திருக்காருங்க. வந்துட்டு அங்க என்ன சொல்லிருக்காருன்னா, இப்பதான் இங்க வந்துட்டேன்னா நான் இப்ப சைன் பண்றேன் அப்படின்னு ரெண்டு பேரும் திருப்பி பேசியிருக்காங்க. அதாவது ஜேடி வான்ஸும் இவரும் பேசியிருக்காங்க. அங்கேயும் போய் இவர் திட்டிருக்காரு. அதுவும் என்ன ஒரு அவச்சொற்களை வைத்து திட்டிருக்கிறார் zelensky. சோ இது ரெண்டாவது.
அவர் மைண்ட் செட்ல என்னதான் இருக்கு, ஏன் பேச்சுவார்த்தைக்கு உடன்பாடே பண்ண மாட்டேங்கிறாரு?
ஏன்னா இந்த
ரஷ்யா வந்து பேச்சுவார்த்தை வந்து
யூரோப்காரங்களாம் என்ன சொல்றாங்கன்னா, நிக்காத, போற நிறுத்தாத, நீ ஜெயிக்க போற அப்படின்னு. இதுல ஒரு சின்ன விஷயம் என்னன்னு சொல்லிடுறேன். கடந்த 2 வாரமா யுக்ரைன் புதுசா ஒரு ட்ரோன் தயாரிச்சிருக்காங்க. இந்த ட்ரோனால ரஷ்யாக்குள்ள டீப்பா போய் அடிக்க முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாகவே டெக்னாலஜி எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ட்ரோனை வந்து நீங்க எங்கேயாவது ஒரு கிரவுண்ட்ல இருந்து தான் கண்ட்ரோல் பண்ணணும். அது தானா போகாது, ஆட்டோமேட்டிக்கா போய் அடிக்காது, தானா நீங்க வந்து கண்ட்ரோல் பண்ணணும். இந்த கண்ட்ரோல் எப்படி பண்ணுவீங்க? இப்போ வந்து உங்களுக்கு வைஃபை கனெக்டிவிட்டி இருக்குல்ல, வைஃபை, அதே வைஃபை தான் இங்கேயும் யூஸ் பண்றாங்க. ஸோ ரஷ்யானுடைய ஆர்மி வந்து இந்த ட்ரோனுடைய வைஃபைல கனெக்ஷன் வருது இல்ல, போகும் லெப்டுக்கு போ, ரைட்டுக்கு போ, நேரா போ அப்படின்னு சொல்றது, இதை வந்து இன்டர்செப்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா ட்ரோன்லாம் சரியா வேலை பண்ணல, யுக்ரைனுடைய ட்ரோனு. அந்த இன்டர்செப்ஷனை மீறி புதுசா ஒரு ட்ரோன் தயாரிச்சு 2 வாரமா உபயோகிச்சுட்டு இருக்காங்க. இந்த 2 வாரமா வந்து நிறைய உங்களுக்கு சக்சஸ் வந்திருக்கு. அதனால சோ இதை வந்து உசுப்பி விட்டுருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன் யூரோப்ல. பாரு, ஆஹா உன்கிட்ட புதுசா ஒரு ஆயுதம் வந்துடுது, ஏவுகணை வந்துடுது, இதை வச்சுக்கிட்டு நீ வீடு கட்டு அப்படின்னு. நான் சின்ன கொச்ச பாஷையில சொல்றேன், நான் இதுதான் சொல்றாங்க, நாங்க உன் பின்னால இருக்கோம், நீ போய் ஒத்துக்காத, இதுக்கெல்லாம் ஒத்துக்காத, நாங்க உன்னை பின்னால் இருக்கோம். நாங்க வந்து இவங்களுக்கு என்ன ஆசை அப்படின்னா, யூரோப்புக்கு என்ன ஆசைன்னா, அமெரிக்காவோட டீல் போடுறதுக்கு பதிலா எங்களோட நீ டீல் போட, இதே மினரல்ஸ்க்கு நாங்க யூஸ் பண்றோம் அப்படின்னு. இது என்னன்னா மணப்பெண் ஒன்று சரியா?
இல்ல, ஆனா இது அது உணர்றாரா? இப்ப அந்த இதுல பேசுறப்பயே trump அவர்கள் சொல்றாரு, நீங்க மூணாவது உலக போரை கொண்டு வரதுக்கு முயற்சிக்கிறீங்க, எந்த அளவுக்கு உங்க நாட்டு மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்க இந்த போர்லங்கிறது உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு கேள்வி கேட்டுமே அவர் இதை வந்து ஒத்துக்காமையே இருக்காரு. விடாப்பிடியா நான் வந்து என் நாட்டை நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற சொல்றதுக்கான தைரியம் என்ன?
சோ அதான் இப்போ சார் 2 தடவை வந்து மாட்டேன்ட்டாரு. அப்புறம் என்னாச்சுன்னா, சரி யூஎஸ் வந்து விட்டுட்டாங்க, இந்த ஆள் வரமாட்டான் அப்படின்னு. திடீர்னு அவரே கூப்பிட்டு நான் வெள்ளிக்கிழமை வந்து சைன் பண்றேன் அப்படின்னு ஒத்துட்டாரு. டிசியில, வாஷிங்டன் டிசில, அமெரிக்காவின் தலைநகரத்துக்கு வந்து நான் கையெழுத்து போடுறேன் அப்படின்னு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு. அந்த வாரத்துல வியாழக்கிழமை அன்னைக்கு யூகேனுடைய பிரதமர் வந்து சொல்லிட்டு போறாரு, கேர் ஸ்டாமர். அதே வாரம் 2 நாள் முன்னால, அதுக்கு 2 நாள் முன்னால மேக்ரோன் வந்து பார்த்துட்டு போறாரு <laughs> ட்ரம்ப்ப. எல்லாரும் அடி போட்டு போறாங்க, இல்ல நாங்க பாத்துக்கிறோம், நீங்க ஒண்ணும் பண்ணாதீங்க, சும்மா ஒரு மோரல் சப்போர்ட் கொடுங்க. என்ன சொன்னாங்கன்னு வெளில வரல. ஆனா என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த 3வது முறை அன்னைக்கு முதல்ல இது கொஞ்சம் ஓரளவுக்கு யூஎஸ் புரிஞ்சுட்டாங்க, இந்த பசங்க வந்து குசும்பு பண்ணதான் வந்திருக்காங்க, சைன் பண்ண போறது இல்லைன்னு. ஏன்னா 2 தடவை அடிபட்டிருக்காங்கல்ல, யோசிச்சு பாருங்க கார்த்திக், 2 தடவை அடிபட்டிருக்காங்க, 3வது தடவை இவரே சொல்றாரு நான் வந்து சைன் பண்றேன்னு சொல்றாரு. அதனால இவரை மடக்கணுங்கிறதுக்காக என்ன பண்ணாங்க, யூஸ்வலி இந்த மாதிரி ஒரு ஒப்பந்தம்லாம் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2 பேரும் மீட் பண்ணுவாங்க, ஒப்பந்தத்தினுடைய கையெழுத்து நடக்கும், ஒப்பந்தத்தின் கையெழுத்து நடந்ததற்கு பின்னால பிரஸ் கான்ஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல இது மாதிரி நடந்தது, இது மாதிரி நடந்தது, இது எதிர்பார்ப்புகள்லாம் வந்து பேசுவாங்க, புரியுறதா? மங்களம் பாடிட்டு போயிடுவாங்க எல்லாரும். இந்த கதையில என்னாச்சுன்னா, இது வந்து என்ன இருக்கு, ஒப்பந்தத்துக்கு முன்னாடியே பிரஸ்ஸ கூப்பிட்டுட்டாங்க. யாரு?
ஒயிட் ஹவுஸ்ல அமெரிக்கா வந்து அவங்க பிரஸ்ஸுக்கு எதிரியே 45 நிமிஷம் பேச்சு நடக்குது. இந்த 45 நிமிஷமும் இவர் வந்து zelensky வந்து ஓ ஓன்னு அழுதுட்டு இருக்காரு. இது மாதிரி என்னுடைய மக்களை கொண்டாங்க, என்னுடைய இதை பண்ணிட்டாங்க, ரஷ்யா இது பண்ணிட்டாங்க, அது பண்ணிட்டாங்க. அதுல வந்து நிறைய போட்டோ எல்லாம் வேற காட்டுறாரு, இதை பாருங்க, எங்களுடைய பிரிசனர் ஆஃப் வார் எப்படி இது பண்ணிட்டாங்க. மொத்தத்துல ஒரு இந்த கதை அவல கதை. ஸோ trump என்ன சொன்னா, ஐயோ நம்ம இங்க மீட் பண்ணிருக்கிறது இந்த சைன் பண்றதுக்கா, சைன் பண்ண போலாமா அப்படின்னா அப்பதான் வந்து இதையே போயிட்டு இருந்தது. நான் பண்ண மாட்டேன், நீங்க என்ன வந்து நீங்க நேட்டோல நீங்க சேர்த்துட்டே ஆகணும், அதாவது யுக்ரைனை நேட்டோக்குள்ள நீங்க சேர்த்துட்டே ஆகணும் அப்படிங்கிறதையே திருப்பி திருப்பி அடி போட்டுட்டு இருந்தாரு. அப்போ இதை நிக்கிறதுக்காக தான் வந்து ஜேடி வேன்ஸ் ஏற்கனவே அடிபட்டிருக்காரு. மியூனிக்ல வந்துட்டு இவர் சைன் பண்றேன்னு சொல்லிட்டு பண்ணாம போயிட்டு இருந்தாலும் அவருக்கு கொஞ்சம் கோவம். அதனால அவர் தான் சொல்ல, ஐயோ முதல்ல நீ வந்து எங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்க எவ்வளோ, இந்த நன்றியாவது சொல்லு சரியா அப்படின்னு சொல்லிருக்காரு அவர். அங்கேருந்து ஆரம்பிச்சது அது. அதுல திருப்பி இவர் போய் அதே திருப்பி ஆரம்பித்து கலரி விட்டு அதுக்கப்புறம் வந்து trump நடுவுல நுழைஞ்சு அதுக்கப்புறம் அதெல்லாம் எல்லாரும் பார்த்துட்டீங்க, ரைட்? இது மூன்றாவது முறை. இது என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த தடவை என்ன ஆச்சு, இது இந்த இது ஆன உடனே அப்ரப்டா நின்று போயிடுது பிரஸ் கான்ஃபரன்ஸ். நின்று எடுத்து அப்புறம் என்ன சொன்னாங்க, சரி நீங்க சைன் பண்ற மாதிரி இல்ல, எப்ப நீ தயாரோ அப்ப வா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. வெளிநடப்பு இல்ல, வெளியே அனுப்பிச்சிட்டாங்க.
அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன மாதிரி இருக்க போகுது?
ஓ
இதை வந்து ரஷ்யா கண்டிப்பா பார்த்துட்டு இருப்பாங்க.
இத அதை சொல்றேன், அந்த கதை சொல்றேன், அந்த கதையை சொல்றேன். அடுத்த கட்ட என்ன இருக்கு அப்படின்னா, அந்த ரூம்ல இருந்து வெளில வந்துட்டாரு. வெளில வந்துட்டு இவங்களுக்கான ஒரு ஒயிட் ஹவுஸ்லயே ஒரு எது விருந்தாளிக்குன்னு ஒரு ரூம் இருக்கும், கெஸ்ட் ரூம் மாதிரி. அந்த ரூம்ல எல்லாம் உட்காந்துட்டு இருந்தாங்க. நாங்க வந்து சொல்றோம் அடுத்தபடி என்ன நடவடிக்கை அப்படின்னு. அப்போ வந்து நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் டோவால்னுடைய ஈக்குவலண்ட் அமெரிக்காக்கு, அவர் வந்து சொல்லிருக்காரு, சரி நீங்க இனிமே கிளம்பலாம், நாங்க இதுமே ஒன்றும் பேச்சுவார்த்தை இது இல்லை, நீங்க எப்போ தயாரா நீங்க திருப்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமிச்சு, இன்று போய் நாளை வான்னு அமிச்சிட்டாரு. அவர் என்ன பண்ணாரு, அங்கேருந்து நேரா லண்டனுக்கு வராரு zelensky. லண்டனுக்கு வந்து அங்க வந்து இந்த கியர் ஸ்டாமர் என்ன சொன்னாரு, சரி சரி அங்க ஒன்றும் சரியா நடக்கல, இங்க நடத்தலாம் நம்ம அப்படின்ட்டு அவர் என்ன பண்றாரு, அங்க அமெரிக்கா, ஜெர்மனி, பிரான்ஸ், அப்புறம் ஒரு 7-8 நாடுகள் இவங்கெல்லாம் கூடி அங்க ஒரு சம்மிட் நடத்திருக்காங்க, என்ன பண்ணலாம் அடுத்தபடியா அப்படின்னு. அந்த சம்மிட்ல இந்த கடை தெரு கடை தேங்காவை எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைக்கிற மாதிரி, கடை தேங்காவை எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைக்கிற மாதிரி கியர் ஸ்டாமர் என்ன பண்ணாரு, ஒரு $2.8 பில்லியன் நாங்க வந்து உங்களுக்கு லோனா கொடுக்குறோம், இந்த பணத்தை வச்சுக்கிட்டு நீங்க வந்து உங்களுடைய ஏவுகணை சொன்னால ட்ரோன்ஸ், அந்த ட்ரோன்ஸை வந்து நீங்க இன்னும் கூட மேனுஃபேக்சர் பண்ணலாம். ஏன்னா ஒரு ட்ரோனுக்கு என்னமோ 2000மோ என்னமோ ஆகுது, $2000 $3000 ஆகுது. ஸோ அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இது உங்க ஞாபகம் இருக்கா, ஹமாஸோ ஹெஸ்புல்லாவோ வந்து ஒரு 1000 ட்ரோனை ஒரே டைம்ல அடிப்பாங்க இஸ்ரேல் மேல. ஏன்னா அதுல ஏதாவது 2-3 தப்பிச்சு உள்ள போச்சுன்னா போறோங்கிற மாதிரி. அதே போலதான் இப்ப யுக்ரைன் ரஷ்யாவை அடிச்சிட்டு இருக்கு, அதே போலதான் ரஷ்யாவை அடிச்சிட்டு இருக்கு. அதுக்காக வந்து இந்த பணத்தை கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த பணத்தை எடுத்துட்டு இப்ப zelensky மீண்டும் போறாரு. இதுல பிரச்சனை என்னன்னா, இந்த 2 பில்லியன் $2.8 பில்லியன் வந்து ஒரு 2 மாசத்துக்கு தாங்கும்னு வச்சுக்கோங்க. 2 மாசத்துக்கு தாங்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? எங்க அவர் 350 பில்லியன் கொடுத்துருக்கோம் யூஎஸ் 2 வருஷத்துல. சோ இது வந்து ஒரு அனாவசியமா
இப்ப trump அந்த இதை தருவாரா? திருப்பி ஹெல்பிங் ஹேண்டா trump அவர்கள் வந்து அமெரிக்க அரசாங்கம் தரத்துக்கான வாய்ப்பு இருக்கா உக்ரைனுக்கு? இல்ல அந்த காசு வந்து நிப்பாட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா கார்த்திக், இப்ப கொஞ்சம் பொறுத்திருந்து பார்ப்போம்னு கொஞ்சம் வெயிட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் அமெரிக்கா. சோ சரி, நீ பண்றது பண்ணு, இப்ப எப்படி அந்த பணத்தை எடுத்திருக்க அது. ஏன்னா இப்ப ரஷ்யாவுக்கு கோவம் வரும். ஏன்னா இதுல என்ன ஆயிருக்குன்னா, கடத்தேங்கான்னு சொன்னேன்ல, கடத்தேங்காய் எதுக்கு சொன்னேன் அப்படின்னா, ரஷ்யானுடைய பேங்க்ல வந்து வங்கியில போட்டிருந்த டெபாசிட்ஸ் இருக்கு லண்டன்ல. அந்த டெபாசிட்காக வந்த இன்ட்ரெஸ்ட்ல 300 பில்லியன் வந்திருக்கு ரஷ்யாவுக்கு. 300 பில்லியனுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு யூகேல இருக்க பேங்க்ல இருந்து. அதை நாங்க கொடுக்க மாட்டோம், நீங்க போர் தொடுத்துட்ட யுக்ரைனோட அப்படின்னு சொல்லிட்டு அதை அடக்கி வச்சிருக்காங்க. அதுதான் கடத்தேங்காய். இது இவங்க பணம் இல்ல, இது யூகே பணம் இல்லை, அங்கேருந்து எடுத்து இங்க கொடுக்குறாங்க.
இது இன்னும் கோபத்தை உண்டாக்காதா ரஷ்யாக்கு?
சோ ஒரு ஆமா,
இது இன்னும் பெரிய
கண்டிப்பா கோபத்தை உண்டாக்கும். இதுதான் சொன்ன, உசுப்பி விட்டுருக்காங்க. இப்ப இவங்கள உசுப்பி விட்டுருக்காங்க. என்ன நடக்கிறதுன்னு பார்க்கணும் அடுத்தபடியா. இது கதனுடைய முதல் பாகம்.
இதுக்கு ரஷ்யா என்ன சொல்லியிருக்காங்க? இந்த நிகழ்வுகள் பார்த்துட்டு வந்த ரஷ்யா வந்து ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
இப்போது இன்னும் ரஷ்யா ரியாக்ட் பண்ணல. இது இப்பதான் நடந்தது, 2 மணி நேரம் முன்னால் தான் நடந்தது. ஸோ அதனால தான் உங்களுக்கு உடனுக்குடன் நான் உங்களுக்கு சுட சுட செய்தி கொடுக்குறேன் நான். ஸோ இப்ப ரஷ்யா எதிர் ஸோ இது வந்து முதல் பாகம் நடந்திருக்கு. இனிமே ரெண்டாம் பாகம் ஆரம்பிக்கும், அப்புறம் தான் கிளைமேக்ஸ் வரும். அதனால என்னால சொல்ல முடியும் கிளைமேக்ஸ் என்ன ஆக போறது அப்படின்னு. இதுக்கு நடுவில் இன்னொரு விஷயம் நடந்திருக்கு. இப்போ இவங்களுடைய யுக்ரைனுடைய கான்ஸ்டிடியூஷன் பிரகாரம் 5 வருடத்துக்கு ஒரு தடவை வந்து பிரசிடென்ட்டை எலெக்ட் பண்ணி ஆகணும். ஜெலன்ஸ்கியினுடைய எலெக்ஷன் வந்துட்டு போயிடுத்து, அவர் எலெக்ஷனே நடத்தல. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் கான்ஸ்டிடியூஷன், யுக்ரைனுடைய கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்லுது அப்படின்னா, மெம்பர்ஸ் ஆஃப் பார்லிமெண்ட் வந்து எமர்ஜென்சிக்காகனா அவங்களுடைய டேர்மை எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். ஆனா பிரசிடென்டினுடைய டேர்ம் எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடாது. அதற்காக வந்து இது இல்லை, மசோதா இல்லை, வசதி இல்லை. ஸோ அதனால என்ன பண்ணிருக்கணும்னா, இவரு 5 ஆண்டு காலம் முடிந்த உடனே இறங்கிட்டு மீண்டும் ஒரு தடவை வந்து நின்று இருக்கணும் தேர்தலுக்கான. அதெல்லாம் பண்ணல. ஏன்னா இப்போ நாங்க வாரில் இருக்கோம் அப்படின்னு. இப்ப என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, யுக்ரைனியன் பார்லிமெண்ட் இவரை இம்பீச் பண்ண போறாங்க. நம்பிக்கை இல்லா தீர்மானத்தை கொண்டு விட போறாங்க யுக்ரைன் பார்லிமெண்ட். சோ இது யுக்ரைனுக்குள்ளேயே கதை, ஒரு இன்னொரு கதை போக போறதுங்க. அது அடுத்தபடியா நம்ம நெக்ஸ்ட் எபிசோட்ல நம்ம இதை பத்தி பார்க்கலாம் என்ன நடக்க போறதுன்னு. ஏன்னா இதுவும் ஒரு சில மணி நேரம் முன்னால் தான் நடந்தது. ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட்ல வந்து கதை நிக்குது. அடுத்தபடியா அடுத்த எபிசோட்ல அதை பிக்கப் பண்ணிக்கலாம்.
நிச்சயமா ரொம்ப பெரிய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு உக்ரைனை வச்சு. நீங்க சொல்ற மாதிரி அடுத்த கட்டது இந்த ஜியோ பாலிட்டிக்ஸ்ல என்ன மாதிரியான மாற்றங்கள் வருது அப்படிங்கிறது பேசுவோம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்வாங்க.
நன்றி, வணக்கம், நமஸ்காரம்.